ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்த எபிசோட் பார்க்கலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம செகண்ட் லீடு ஹீரோயின் வந்து காட்டுறாங்க. என்னென்னா அந்த அவங்களோட எக்ஸிபிஷனுக்கு ஃபோட்டோ எடுக்கணும்ல, அதுக்காக வந்து செகண்ட் லேடி ஹீரோவை தான் வந்து பார்க்க போகிறாங்க. அவங்க அப்போ வந்து செகண்ட் லேடி ஹீரோ வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் போயிட்டுருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது என்னமோ தெரில, நம்ம ஹீரோ செகண்ட் லேடி ஹீரோயினுக்கு வந்து செகண்ட் லேடி ஹீரோ ஓரளவுக்கு பிடிச்ச மாதிரி தான் இங்கே காட்டுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இவங்க டீலை பற்றி பேச வராங்க. இந்த மாதிரி நான் இந்த எக்ஸிபிஷனோட டேரக்டர் அப்படின்னு சொல்லி பேசி இது பண்ணுறாங்க. நீங்கள் ஏன் இந்த மாதிரி வந்து இந்த கான்ட்ராக்ட்லாம் ஒத்துக்கலை அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தாங்க. அப்போது வந்து என்ன ஆகுதுன்னா, அவருக்கு இல்லை சுத்தமாக வந்து ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா அவருக்கு இந்த மாதிரி இந்த பேபி ஃபோட்டோஸ், இந்த மாதிரி ரியலான விஷயங்கள், இந்த ரியல் எமோஷன்ஸ் இதெல்லாம் தான் அவருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் வந்து அவர் டீலை வந்து இது பண்ணிட்டார். பட் இருந்தாலும் நம்ம செகண்ட் லேடி ஹீரோயின் வந்து சும்மா விடலை. நீங்கள் வந்து ஏன் இப்படி சொல்கிறீங்க, உங்களோட இந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து தான் வந்து நான் வந்து இங்கே வந்திருக்கேன், நீங்கள் தான் வந்து என்னோடய வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் வந்தேன் அப்படின்ற. அப்போ அந்த ஃபோட்டோ யாருதுன்னு பார்த்தா நம்ம செகண்ட் லீடுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகிடுச்சுல, கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அவரோட எக்ஸ் ஒய்ஃபோட ஃபோட்டோஸ் தான் அது. ஸோ அந்த ஃபோட்டோஸில் இருக்க அந்த எமோஷன்ஸை பார்த்து தான் இந்த செகண்ட் லேடி ஹீரோயினும் இவர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருப்பாங்க. பட் நம்ம செகண்ட் லேடி ஹீரோ வந்து ஸ்ட்ரைட்டாக சொல்லிடுவார், எனக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு. பட் இருந்தாலும் வந்து நம்ம செகண்ட் லேடி ஹீரோயின் விடுற மாதிரியே வந்து தெரியல. நான் உங்ககிட்ட உங்கள் கார்டை கொடுத்துட்டு போகிறேன், உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போது வந்து இந்த ஃபோட்டோவில் காமிச்சாங்களா ஒருத்தங்க, அவங்கள பற்றிலாம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. இருந்தாலும் இவங்க நோய் நோய் நோயின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம செகண்ட் லேடி ஹீரோவோ சரி ஓகே நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதோட இங்கே சீன் வந்து முடியுது. அடுத்த சீனில் அடுத்து நம்ம ஹீரோயின் தான் வந்து காட்டுறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து கிளம்புறாங்க. அப்போ கூட இருக்கவங்க எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க. பட் நம்ம ஹீரோயின் மட்டும் ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த ஹீரோவை பார்த்துட்டோமே, மீட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, வீட்டுக்கு போய் வேலை செய்யணும்ல, அதனால டல்லாக இருக்கிறியா அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ கேட்குறாங்க. இருந்தாலும் வந்து சொல்லி சமாளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க நம்ம ஹீரோயின் வந்து. இங்கே போகிற லேடிஸ்லாம் வந்து என்ன டின்னர் சமைக்கலாம், ஏது சமைக்கலாம் அப்படி இப்படின்னு வந்து கேட்டுட்டு ஒரே போயிட்டுருக்கும்போது அப்போ கரெக்டாக வந்து ஹீரோயின் ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க. என்னென்னா நம்ம மேலே இருந்து நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினே தான் வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம ஹீரோயினும் வந்து நோட் பண்ணிட்டாங்க. உடனே என்ன வந்து ரெண்டு பேரும் பார்க்க போகிறாங்க. என்னென்னா என்னை மன்னிச்சிடுங்க, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. இது கேட்குறதுக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த வேலை வேணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே ஜேஜூவில் நடந்ததை ஒரு சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து இது பண்ணுறாங்க. பட் நம்ம ஹீரோவாக என்ன பண்ணுறாருன்னா, இல்லை நீ ஒன்று இந்த வேலையை விட்டு போயிடு, நாளைக்கே இந்த வேலையை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு.
நீ வந்து இந்த மாதிரி ஏமாற்றி தான் இந்த என்னை இப்படி மேனிப்புலேட் பண்ணி தான் இப்படி பண்ணுறது எனக்கு சுத்தமாக இஷ்டமே இல்லை, நீ பண்ணதுக்கு நீ தான் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லி நீ இந்த வேலையை விட்டு போயிடு, ஒழுங்காக ஒரு ரெசிக்னேஷன் லெட்டரை என்கிட்ட கொடுத்துரு, இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. பட் நம்ம ஹீரோயினுக்கா ஐயோ இந்த வேலை உங்களுக்கு முக்கியம் இல்லை, ஸோ அதனால் வந்து எப்படியாவது இவரை கெஞ்சி வச்சு இந்த இது பண்ணணும், இவரை வந்து சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. ஆனால் இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து செம்ம கடுப்பில் இருக்கிறதுனால என்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி நீ நாளைக்கே ரெசிக்னேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்கா மனசே விட்டு போச்சு, என்னடா இன்றைக்கி தானடா வேலைக்கு சேர்ந்தா அதுக்குள்ளேயே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மனசே உடஞ்சி போச்சு நம்ம ஹீரோயினுக்கு. அப்படியே இங்கே பாவம் நம்ம ஹீரோ வந்து அடுத்து என்ன பண்ணுறாருன்னா குடிச்சிட்டு அவங்கள வந்து திட்டிட்டு இது இந்த மாதிரி ஏமாற்றிட்டாலே அப்படி இப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்துடுறாரு. என்னடா இவ்வளோ குடிச்சிட்டு இருக்கு, மொதல் நாள் ஜாயின் பண்ண ஒர்க் அப்போவே அப்படின்றாரு. அப்போ வந்து நம்ம ஹீரோ வந்து அவங்கள பேர் மென்ஷன் பண்ணி சொல்லலைன்னாலும் என்ன நடந்ததுன்னு வந்து சொல்கிறாரு. இதை மாதிரி நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலை, அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சு, ஹஸ்பண்ட் இருக்குது, குழந்த இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பாவம் ரொம்ப மன வருத்தத்தையே குடிச்சிக்கிட்டே அப்படியே வந்து இது பண்ணுறாரு. நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டும் அவரை சமாதானப்படுத்திகிட்டே இருக்கார். அப்புறம் அடுத்த சீன் பார்க்க போனால் நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு கண்டிஷன் வந்துருச்சுல்ல, இந்த மாதிரி ரெசிக்னேஷன் ஐ மீன் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினும் என்ன பண்ணுறாங்க, ரெசிக்னேஷன் லெட்டர்லாம் ரெடியாக இது பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அப்போ கூட யோசிக்கிறாங்க நம்ம ஹீரோ பேசினது, அதுக்கப்புறம் நான் தானே இந்த மாதிரிலாம் பண்ணேன், ஸோ நான் தான் இந்த தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி ரெசிக்னேஷன் லெட்டர்லாம் வந்து ரெடியாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போது ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்னென்னா நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்கணும் செய்யணும், நம்ம கடன் கொடுக்கணும், அம்மாவோட மெடிக்கல் ஃபீ இதெல்லாம் பார்த்துக்கணும் இப்போ அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம ஹீரோ இந்த மாதிரி சொல்லிட்டாரு, விஷயம் வெளில தெரிஞ்சாலே இவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக வந்து இருந்துடுறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே வந்து இந்த சீன் கட் ஆகுது. அப்படியே என்ன ஆகுது, மறுநாள் ஆகுது. மறுநாள் அவங்க ஆஃபீஸை தான் காட்டுறாங்க. அப்போது எல்லோரும் அந்த நாலு பேரும் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஹீரோவும் வந்து வராரு. நல்லா கொஞ்சம் சிரித்த முகமாகவே வராரு. அப்போ நம்ம ஹீரோயின் யோசிக்கிறாங்க, ஓ ஹீரோ சமாதானம் ஆயிட்டாரா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. பட் அந்த சந்தோஷத்துக்கு கொஞ்ச நேரம் வேட்டு வச்ச மாதிரி உடனே வந்து மெசேஜ், நீ நம்ம நேற்று என்ன பேசினோம், அதுக்கு வந்து நீ ரெடியாரு அப்படி இப்படின்னு அந்த ரெசிக்னேஷனுக்கு ரெடியாரு அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணுறாரு. உடனே நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் எப்படியாவது ஐஸ் வச்சாவது இந்த விஷயத்தை வந்து வெளில வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு டீலாம் போட்டு எடுத்துன்னு வந்து, ஐ மீன் அந்த ஐசிட் அமெரிக்கானோ அது பேர், அந்த ட்ரிங்க்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சரி நம்ம ஹீரோவா கொஞ்சம் கூட சமாதானமே ஆகலை. நான் வந்து என்ன பண்ணுறது, எனக்கு வேறு வழி தெரியல, ப்ரொஃபஷ்னல்லையும் பர்சனல்லையும் கொஞ்சம் ப்ரைவேட்டாக வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் எத்தனையோ கெஞ்சி கெஞ்சி கெஞ்சுறாங்க. நம்ம ஹீரோவா சுத்தமாக இதெல்லாம் வேலைக்கே ஆகாத மாதிரி நீ பண்ண தப்புக்கு நீ தான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம ஹீரோயினா என்னென்னமோ பேசி இது வந்து ஆக்சிடெண்ட்டு, இது நம்ம மறந்துடலாமே ரெண்டு பேரும் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஹீரோவுக்கு இருக்கிற கடுப்பில் வந்து என்ன மிஸ்டேக்கு ஆக்சிடெண்ட்டு என்னென்னமோ சொல்கிற அப்படின்னு சொல்லி கொதிக்கிறாரு மனுஷன். அப்படியே நீ மறந்துடு அப்படி இப்படின்னு சொல்லும்போது ஒரே ஹா ஹா அப்படின்லாம் வந்து பண்ணுறாரு செய்கிறாரு. உனக்குலாம் வந்து எல்லா விஷயமும் சிம்பிளாக போயிடுச்சுல்ல, உனக்கு ஈஸியாக ஆகிடுச்சுல்ல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை திட்டுறாரு செய்கிறாரு. நம்ம ஹீரோயினா இதெல்லாம் வேலைக்காகாது, பிளான் பிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருவேளை அந்த கிஸ் வந்து உங்களுக்கு மறக்க முடியாத கிஸ் அப்படின்னு உடனே பாவம் குடிச்சிருந்தவர் வெளில துப்புறாரு. நம்ம ஹீரோவா ஆ ஆமாம் ஆமாம் நீங்கள் இப்போது ஓகே, இவங்க சொல்கிறத என்னால் புரிஞ்சிக்க முடியுது, உங்களுக்கு அந்த கிஸ்ஸும் அந்த மற்ற விஷயங்கள்லாம் வந்து மறக்க முடியல, எனக்கு அவங்க ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் ஆகிட்டு இல்லை, கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே பெருமையாக பேசிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினா உனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சா, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுலாம் வந்து இது பண்ணுறாரு. அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல, இவங்களுக்கா இவங்க வேலையை விடவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லி, சரி நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நான் என்ன வேணால் செய்கிறேன், என்ன வேணால் பண்ணுறேன், ஆனால் இந்த ரெசிக்னேஷன் மட்டும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுறாரு. ஆனால் நம்ம ஹீரோவா நம்ம ஹீரோயினை சும்மா விடுறதாவே தெரியல. நீ உன் வேலையை விட்டுட்டு தான் போகணும், இருக்கிறதே எனக்கு இங்கே பிடிக்கல அப்படி இப்படின்லாம் வந்து கிட்ட வந்து சொல்கிறாரு. அப்புறமா நீ இங்கே இருக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நீ போய் தொலைன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. நம்ம ஹீரோயினுக்கா இதுக்கு மேலே வேறு வழியே தெரியல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. நம்ம ஹீரோவா பேக் அடிக்கிறாரு, என்னது போக மாட்டியா அப்படின்னு சொல்லி, ஆமாம் உனக்கு வேணா ஃபயர் பண்ணு, ஆனால் எந்த விதத்தில் என்ன ஃபயர் பண்ணுவேன், என்ன ஒரு பொண்ணு நான் கிஸ் பண்ணேன் அவ கூட இந்த மாதிரிலாம் இருந்தா அப்படின்னு நம்ம ஹீரோவா கத்துற கத்தாத கத்தாதன்றாரு. நம்ம ஹீரோவா சோஃபாலாம் அடிக்கிறாரு, ஐயோ அப்படின்ற மாதிரி இப்படி பேசுகிறாளே அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இங்கே அப்படியே ஒரு கோல்டு வார் மாதிரி போகுது. வெளியில் வந்து அப்பா அடான்ற மாதிரி இனிமேல் அந்த ஆள் என் பேச்சுக்கு வரமாட்டாள, இந்த ரெசிக்னேஷன்ற பேச்சே என்கிட்ட எடுக்க மாட்டாள அப்படி இப்படின்னு சொல்லி டென்ஷனாக வெளில போகிறாங்க. நம்ம ஹீரோக்கா இங்கே அதுக்கு மேலே டென்ஷன், டேப்லெட்லாம் போட்டு ஒரு மாதிரி சமாதானம் ஆகுறாரு. பாவம் அவருக்கு சுத்தமாக ஆனால் முடியல. ஒரு பக்கம் வந்து நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி பண்ணது அவருக்கு பிடிக்கல, அவரோட ரெசிக்னேஷன் பண்ணுறதுக்குன்னு ஐடியா இல்லை. பட் நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டாலே அப்படின்ற ஒரு கோவம் தான் அவருக்குள்ளே வந்து இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி பேச போனால் இவன் இந்த மாதிரி பண்ணுறாளேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. அப்போ தான் நம்ம ஹீரோ வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார், இவளை ஏதாவது பண்ணணுமே செய்யணுமேன்னு சொல்லிட்டு ஒரு டீம் மீட்டிங் அங்கே போயிட்டுருக்குது. அப்போ கூட வந்து இந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார், அவளை எப்படி பழி வாங்குறதுன்ட்டு. அப்போ அந்த டீம் மீட்டிங்கில் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, இந்த பேபி ப்ராடக்ட்ஸை வந்து ஃபீடிங் பாட்டில் ஆ அதெல்லாம் பற்றி இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பொருளோட தரம் குவாலிட்டி இதை பற்றிலாம் வந்து பேசிகிட்ருக்காங்க. அப்போது வந்து நம்ம ஹீரோக்கு வந்து நான் உடனே இங்கேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ண நமக்கு ஒரு லேப் வேணும்னு அவங்க அவங்களுக்குள்ளே இருக்கவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம ஹீரோயின் இதை விட பழி வாங்குறதுக்கு ஒரு சரியான சான்ஸ் கிடைக்காது. உடனே நம்ம ஹீரோ என்ன பண்ணுறது, லேப் தான் இல்லைல்ல, இதை நாங்கள் பார்த்துக்கிறோம் செஞ்சுக்கிறோம், எங்கள் டீம் ஆளுங்க பார்த்துப்பாங்க செஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஐடியாவை ஒரு பக்காவாக வந்து யூஸ் பண்ணிப்பார். கடைசியில் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஹீரோயினை தான் வந்து சூஸ் பண்ணுறது. நம்ம ஹீரோயின் வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பாங்களே, இந்த வேலைக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், ஏது வேணால் பண்ணுவேன், ஆனால் என்னை வேலையை விட்டு மட்டும் தூக்கிடாதீங்க அப்படின்ற மாதிரி. இது வந்து நம்ம சேர்மனோட பொண்ணு இருக்குது பார்த்தியா, சேர்மன் பொண்ணு கூட ஒரு வேலை இருப்பான் பார்த்தியா, ஒரு அல்லக்கை, அவன் வந்து உடனே அது வந்து இங்கே போட்டு குத்துறான். இந்த மாதிரி அவராக வந்து ஹீரோவாக வந்து வாலண்டரியாக வந்து இதை கேட்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லி இது பண்ண சேர்மனோட பொண்ணுக்கா எல்லாம் சுத்தமாக பிடிக்கல. பட் இருந்தாலும் என்ன ஆகுது, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க பண்ணும்போது அவங்க எப்படி பண்ணாங்க ஏது பண்ணாங்க நீ கூட இருந்தே பாரு கண்காணி அப்படின்னு சொல்லி நம்ம சேர்மனோட பொண்ணு அந்த ஆள் அந்த அல்லக்கைக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துறாங்க. இங்கே சீன் கட்டாக அதுக்கப்புறம் உடனே நம்ம ஹீரோவும் ஹீரோயினை தான் வந்து காட்டுறாங்க. ஏன்னா அது அந்த பேபி பாட்டிலை வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம்ல, அதை பற்றி எல்லாமே நீ தான் பண்ணணும் செய்யணும், இந்த தண்ணியில் கொதிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் இது எப்படி வந்து ரீடிங் எடுக்கிறது, அதை எப்படி வந்து பண்ணணும், இது எல்லாமே நீ தான் பண்ணணும் செய்யணும், உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க, வெறும் நீ மட்டும்தான் செய்யணும் அப்படின்றாங்க. அப்போது அது வெளியே இருக்குது, ஏன் இங்கே வந்து ஏன் வெளியில் பண்ணுறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ரூமும் இல்லை, இப்போ லேபும் அவைலபிளாக இல்லை, அதனால தான் வந்து வெளில பண்ணுறோம் அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. அப்போது நைட்டு அப்போ நான் மட்டும்தான் தனியாக பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நீ மட்டும் தான் தனியாக பண்ணணும், ஏன் தெரியுமா தனியாக பண்ணணும், அப்படி உன்னால் முடியலன்னா நீ ரெசிக்னேஷன் பண்ணிட்டு போய் நம்ம ஹீரோ வந்து மிரட்டுறாரு. அண்ட் பட் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, இல்லை நான் பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட சவால் விட்டுட்டு போகிறாங்க. அப்போ கூட வந்து என்ன ஆகுது, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நான் அந்த கிஸ்க்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறியா, நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்க, அந்த பொய் சொன்னதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு பட் வேறு வழியே கிடையாது, இந்த வேலையை எப்படியாச்சும் நம்ம செக்யூர் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு இந்த மெஷினுக்கு வந்து அவங்களும் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவா இந்த மாதிரி பழி வாங்கிட்டோம் செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் ஆகுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த கிஸ்ஸை வச்சு கிண்டலாக பண்ணியிருப்பாங்க செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது, அவ எப்படி வந்து இப்படிலாம் பேசுகிறா செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பாவம் தலையை பிச்சுக்காத குறை தான், அப்படி ஒரு டென்ஷனில் இருக்கிறார் நம்ம ஹீரோ. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டெஸ்டிங் அந்த இது பண்ண பேபி பாட்டில்ஸ்லாம் செக் பண்ணோம்ல, ஸோ அதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பாட்டில் வந்து எவ்வளோ நேரம் வந்து டெம்பரேச்சரில் இருக்குது எல்லாமே வந்து ரீடிங் பண்ணி அதை நோட் பண்ணிகிட்ருக்காங்க. பாவம் ஹீரோயினால அந்த டைம்லேயும் வந்து அவங்களோட வேலையை அவங்க பர்ஃபெக்டாக செஞ்சிட்ருக்காங்க. ஏன்னா இது மட்டும் நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோன்னா அது வந்து அவங்களோட வேலைக்கே வந்து பெரிய இதுவாகும்னு சொல்லிட்டு இந்த அளவு எடுக்கிறது எல்லாமே ஒவ்வொரு வேலையும் அவங்களே தான் வந்து தனியாக வந்து அங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்மேனோட பொண்ணு இருக்கலாம், ஒரு நல்ல கை, அவன் வந்து இங்கேருந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கான், இந்த பொண்ணு என்ன பண்ணுது செய்யுது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி அவங்க டே அண்ட் நைட் அவங்களே தான் ஒர்க் பண்ணணும், வேறு யாருமே கிடையாது. அவங்களே தான் வந்து தனியாக வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போவும் அந்த அல்லக்கை வந்து அங்கேயே தான் சுற்றிட்டு இருக்காங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா அவங்க அவங்களுக்கு அப்டேட் கொடுக்கல சேர்மனோட பொண்ணுக்கு, அதனால எல்லாத்தையும் வந்து அவன் கண்காணிச்சுனே தான் இருக்கான். ஒரு பக்கம் என்னென்னா அந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவுக்கு ஃபோனில் அமுச்சிக்கிட்டே இருக்கான் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும். அப்போ கூட அவன் யோசிக்கிறான், நான் ஏன் இந்த தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கான். உடனே வந்து நம்ம ஹீரோ வந்து அவங்கள அனுப்புகிற அந்த இது எல்லாத்தையும் பார்த்துட்டு செஞ்சுட்டே இருக்கான். அவங்க இடத்துக்கு தான் வரான். கரெக்டாக அவங்க இடத்துக்கு வரும்போது அங்கே இருக்கிற டென்ட்டு மாதிரி வந்து போட்டு வச்சுருக்கான். அந்த டென்ட்டு வந்து திடீர்னு வந்து ஃபயர் ஆயிடுச்சு. எப்படி ஃபயர் ஆச்சு ஏது ஃபயர் ஆச்சுன்னே தெரில. ஃபயர் ஆயிடுச்சு. உடனே நம்ம ஹீரோவுக்கு வந்து பதட்டமாக இருக்குது. என்னதான் அவர் வந்து கோவமாக பேசினா செஞ்சாலும் நம்ம ஹீரோவுக்கு வந்து நம்ம ஹீரோயினை ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்ன அவங்கள சேவ் பண்ணணும்ல அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் இது, அந்த டென்ட்டை வந்து இது பண்ணுறான் அது பண்ணுறான், நீ வெளில வா, ஐயோ ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான் செய்கிறான். நம்ம அங்கே தான் எந்த ரியாக்ஷனுமே இல்லை நம்ம ஹீரோயின் கிட்ட இருந்து. அப்போ பார்க்க போனால் நம்ம ஹீரோயின் வந்து டென்ட்டில் வந்து கிடையாது, அவங்க வந்து ரெஸ்ட் ரூமுக்காக வெளில போயிருக்காங்க. இந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பார்த்த உடனே ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் யூஸ் பண்ணி அதை வந்து இது பண்ணிடுறாங்க. அப்போ தான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வந்து பார்த்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்குது, நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒன்றுமே ஆகலை, இப்போ தான் அவருக்கு நிம்மதியாக இருக்குது. அப்போ அந்த சேம் டைம் ஹீரோயினும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி என்னாச்சு ஏதாச்சு நீங்கள் ஓகேவாண்டு. நம்ம ஹீரோக்கா என்ன தான் திட்டினாலும் செஞ்சாலும் நம்ம ஹீரோவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உடனே வந்து அவன் ஹக் பண்ணி, நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா, என்னாச்சு, நீ எங்கே போன அப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. நம்ம ஹீரோயின்னா நீ என்னை பற்றி கவலைப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இது பண்ற, உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு நான் பயந்துட்டேன், அம்மா நீ என்ன பண்ற, இந்த மாதிரி இங்கே விட்டுட்டு இப்படி போயிட்டியே, உனக்கு அறிவு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதெல்லாம் வந்து வயர் இருக்கும் போது நீ எங்கே போன ஏது போன அப்படின்னு சொல்றாரு. இல்லை நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஆச்சுலாம் எனக்கு தெரியாது, இது எப்போ நடந்தது கூட எனக்கு தெரியாது, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். அப்போ நம்ம ஹீரோ வந்து என்ன பண்றாரு, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கிற ஆள் எனக்கு தேவையில்லை என் டீமில் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து கத்துறாரு செய்கிறாரு. உடனே வந்து இதுக்கு நீ ரெஸ்பான்சிபிலிட்டி தயவு செஞ்சு இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி இது பண்ணார். நம்ம ஹீரோக்கா ஒரு பக்கம் கோவம், ஒரு பக்கம் லவ்வும் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. அப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்லி சமாதானப்படுத்துறாங்க, இந்த மாதிரி நான் பாருங்களேன், நான் கண்ணு முழி கண்ணு முழிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துருக்கேன், அதுக்குள்ளே இந்த மாதிரி நடக்கும்னு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அவங்க ரிப்போர்ட்டெல்லாம் வந்து காட்டுறாங்க செய்கிறாங்க. பட் இருந்தாலும் வந்து நம்ம ஹீரோ வந்து நீ தானே இது ஒத்துக்கிட்ட, அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது இது நீ தான் வந்து இதுவாகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்ம ஹீரோ வந்து ஆமா இதுக்கு நான் தான் பொறுப்பா தெரியுமா அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இந்த மாதிரி டாஸ்க்லாம் வைக்கும்போது அஞ்சு நாளைக்கு வைக்கும்போது ஒரே ஆளே இந்த மாதிரி பார்த்துக்க முடியுமா, செய்ய முடியுமா?
நீங்கள் உங்களுக்கு அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா, நான் போக மாட்டேன், இந்த வேலையை விட்டு நான் போக மாட்டேன், நீங்கள் வேணால் போங்க அப்படி இப்படின்லாம் சொல்லி நம்ம ஹீரோயின் வந்து இது பண்ணுறாங்க. நம்ம ஹீரோக்கா என்ன பண்ணுது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் அப்படியே சைலண்டாக சரி நான் போய்ட்றேன் இது பண்ணுறாரு நம்ம ஹீரோ. அப்போ அந்த டைம் பார்த்தா நம்ம ஹீரோட ஃபோன் வந்து கீழே விழுது. அப்போ ஹீரோட ஃபோன் வந்து கீழே விழும்போது அது பின்னாடி வந்து ஒரு இலை இருக்குது. அது இலை என்னன்னா, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் டேட் போயிருக்கும் போது அவங்களுக்கு ஒரு இலை கிடச்சிருக்கும் தெரியுமா, லக்கை பேஸ் லக்கை குறிக்கிற மாதிரி ஒரு இது கிடச்சிருக்கும். அதை தான் நம்ம ஹீரோ வந்து ஒரு பேக் கேஸில் ஐ மீன் அந்த ஃபோனுக்கு பின்னாடியில் வந்து வச்சிருக்காரு. ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்து என்ன கொடுத்தாங்க, நீங்கள் தான் என்னோட லக்குன்னு சொல்லி அவங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம ஹீரோவும் அதை பாவம் பத்திரமா வச்சிருக்காரு. ஆனால் வந்து இதுக்கு மேலே வந்து அதை வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே அந்த இலைய வந்து அவர் கீழே போட்டுட்டு அந்த இடத்த விட்டே வந்து போயிடுறாரு. நம்ம ஹீரோயினுக்காக இது ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. ஐயோ இப்படி பண்ணிட்டோமே செஞ்சிட்டோமேன்ற ஃபீலா, இல்லை நம்ம ஹீரோ கஷ்டப்படுத்துகிறோன்ற ஃபீலா, பாவம் ஆனால் ரொம்ப இவங்களும். அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சேர்மன் பொண்ணோட அல்ல கையில் அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் இந்த மாதிரி அங்கே டெஸ்ட் பண்ணது எல்லாத்தையும் சொல்கிறான். அப்போ வந்து இந்த ஃபயர் எப்படி உருவாச்சு அப்படின்ற காரணமும் வந்து தெரிய வருது. இந்த சேர்மன் பொண்ணோட அல்ல கை தான் இந்த வேலையே பண்ணியிருக்கானே. நம்ம கரெக்டாக அவன் அப்படி பற்ற வைக்கும் போது கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து அந்த டைம் வந்ததுனால பண்ண முடியல. பட் இருந்தாலும் அந்த நெருப்போட துகில் வந்து சின்ன சின்ன இது வந்து இதுல டென்ட்டில் போய் பட்டதுனால வந்து அந்த டென்ட்டே மொத்தமாக வந்து இதுவாகிடுச்சு. சரி ஓகே இப்போதைக்கு இதை விட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம சேர்மனோட பொண்ணு இந்த விஷயத்தை அப்படியே விட்டுடுறாங்க. அடுத்த சீனே பார்க்க போனால் நம்ம ஹீரோ வந்து ஆஃபீஸ்க்கே சுத்தமாக வந்து வரவே இல்லை. நம்ம ஹீரோயினா நம்மளுக்கு ஒரு மாதிரியே ஆகிடுது, ஏன் இந்த மாதிரி இவர் வரலன்னு சொல்லிட்டு ஏதாவது ரீசனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கிட்டலாம் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி ஏன் அவர் வரலையா செய்யலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை அவன் வரல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அப்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி சமாதானமாகவே இருக்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி அப்படின்ட்டு. அப்போ கூட வேலை செய்கிறவங்க வந்து அவர் ஏன் தெரியுமா வரல செய்கிற, அவர் நினச்சா வருவார் நினச்சா போவார், அவரை பற்றி யாரை நினச்சிக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் வந்து நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு விஷயமே தெரியுது. என்னென்னா நம்ம ஹீரோ வந்து சேர்மனோட பையன் அப்படின்ற விஷயமும் தெரியுது. ஓ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே எங்கே சீன் கட்டாக நம்ம ஹீரோவும் ஹீரோவோட அம்மாவை தான் வந்து காட்டுறாங்க. நம்ம ஹீரோவோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருக்காங்களா, ஸோ அவங்கள பார்க்கத்தான் நம்ம ஹீரோவும் வந்து வராரு. அப்போது அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா அவங்க அம்மா வந்து அந்த பூக்களை ரசிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அழகாக அவங்கள ஃபோட்டோ எடுக்கிறாரு செய்கிறாரு இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, நீ இப்போ ஆஃபீஸில் தானே இருக்கணும், அவங்க அம்மா வந்து விசாரிக்கிறாரு செய்கிறாரு. பரவாயில்லம்மா உங்களை பார்க்க தான் நான் வந்தேன், எனக்கு இதுவே சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சிருக்கான் அவருக்கும். அப்போ வந்து நம்ம ஹீரோவோட அம்மா சொல்கிறாங்க என்னென்னா, நீ தான் வந்து பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துக்க போகிற செய்ய போகிற, உங்கள் அப்பாவோட நீ நல்லபடியாக பிஸ்னஸை பார்த்துக்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அப்போட நம்ம ஹீரோ என்ன பண்ணார், அந்த ஆளுக்கு அப்புறம் நான் ஏன் அவன் பிஸ்னஸை பார்க்கணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். ஏன்னா எங்கள் அப்பாவுக்கும் நம்ம ஹீரோவுக்கும் வந்து சரியான ரிலேஷன்ஷிப்பே வந்து இருக்காது. அது ஒரு மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ண, எதுக்கு இந்த மாதிரி பண்ண, ஒரு மாதிரி அடிதடியிலே தான் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அவங்க அப்பாவும் சரி ஹீரோவோட அம்மாவும் சரி சரியான ரிலேஷன்ஷிப்லேயே இருக்க மாட்டாங்க. நீ வந்து இப்படிலாம் பேசாதப்பா அப்படின்னு சொல்லி இது பண்ண, நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ வந்து இந்த வேலையை வந்து கரெக்டாக பண்ணு செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட அம்மா வந்து நம்ம ஹீரோ வந்து சமாதானப்படுத்துகிறாரு. இங்கே அப்படியே சீன் கட் ஆகுது. அடுத்து நம்ம ஹீரோயினும் நம்ம செகண்ட் லேடி ஹீரோவும் தான் காட்டுறாங்க. இங்கே ரெண்டு பேருமே வந்து ஷாப்பிங் போகிறாங்க. அப்போ வந்து நம்ம ஹீரோயின் வந்து இந்த வேலையை பற்றிலாம் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படி இப்படிலாம் என்னென்னமோ கேள்விலாம் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு நம்ம செகண்ட் லீடு ஹீரோவும் வந்து பொறுமையாக வந்து பதில் சொல்லிகிட்ருக்காரு. நம்ம ஹீரோ வந்து வேலையில் போ போன்னு சொல்லுவார்ல, ஸோ என்ன பண்ணுவாங்க, இல்லை நான் என் வேலையை சரியாக செஞ்சால் ஒரு வேளை வந்து அவர் இந்த வேலையை என்னை இருக்கக்கூட சொல்லுவார் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். அப்போ தான் வந்து ஹீரோயின் வந்து இந்த மாதிரி எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. உனக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக வந்து நம்ம ஹீரோயின் கூட ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க வந்து நம்ம ஹீரோயின் வந்து பார்த்துடுறாங்க. ஓ நீங்கள் என்ன என்ன பண்ணுறீங்க, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் இந்த ஒரே ஏரியாவில் தான் இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த கூட வேலை செய்கிறவங்க வந்து நம்ம செகண்ட் லீடு வந்து பார்த்துறாங்க. இவர் தான் வந்து உங்கள் ஹஸ்பண்டா அப்படின்றாரு. உடனே நம்ம ஹீரோயின் ஆமாம் ஆமாம் இவர் தான் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி அவர் கையெல்லாம் பிடிச்சி ஏய் ஹலோ சொல்லுப்பா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. நம்ம செகண்ட் லீட் ஹீரோக்கா நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயினோ கஞ்சாடெல்லாம் காட்டி வந்து இது பண்ணுறாங்க. உடனே வந்து நம்ம செகண்ட் லீட் ஹீரோவும் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணி வச்சிருக்க, என்ன போய் உன் ஹஸ்பண்டுன்னு வந்து சொல்லியிருக்க, உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எனக்கு இந்த வேலை வேணும், அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதம் எனக்கு நடி, அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று டிவோர்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. நீ வந்து என் ஆஃபீஸ் பக்கமே வரமாட்ட, எதுக்கு நீ வந்து பயப்படுற செய்கிற அப்படின்ட்டு என் ஆஃபீஸ் ஆளுங்களையும் நீ பார்க்க மாட்ட அப்படி இப்படின்றாங்க. ஆனால் நம்ம செகண்ட் லீட் ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரு, இதோ இப்போ பார்த்துறல அப்போ இது என்னவா அப்படின்ற. உடனே நம்ம ஹீரோயின் வந்து இதை பாரு, என் ஃப்ரெண்டு தானே நீ, தயவு செஞ்சு ஆறு மாதம் ஜஸ்ட் ஆறு மாதம் என்னோடய ஹஸ்பண்டை வந்து நீ நடி, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம செகண்ட் லீட் ஹீரோவை எப்படியோ வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க நம்ம ஹீரோயின். நெக்ஸ்ட் நாள் என்ன ஆகுது, நம்ம ஹீரோயின் வந்து கம்பெனிக்கு வந்து போகிறாங்க. அப்போ அவங்களோட வேலைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க யாருமே வந்து அவங்க சீட்டில் இல்லை, ஒரு சோஃபாவில் உட்காந்துன்னு கதை பேசிக்கின்னு ஃபோன் ப ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம நம்ம ஹீரோயின் வந்து பார்த்துட்டு என்ன எல்லாரும் வேலை செய்யாமல் இருக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க, வேலையே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இது வந்து சும்மா ஒரு கண்துடைப்புக்காக இந்த டீமை வந்து உருவாக்கியிருக்காங்க, இதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது, நம்மளோட ரிசல்ட்டும் நம்மளோட வேலையெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஒரு இது ஆறு மாதத்துக்கு அப்புறம் அவங்களே வந்து இந்த டீமை வந்து இது பண்ணிவிடுவாங்க அப்படி இப்படின்னு நான் வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இது ரூமர் அப்படின்றாங்க. பட் என்னென்னா நம்ம ஹீரோயினுக்கு வந்து இந்த வேலை முக்கியமாக வேணும். சரி இது ரூமராகவே இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நம்ம இருந்தாலும் வந்து நம்மளோட வேலையை நம்ம செய்வோம், நம்ம வந்து இங்கே எதுக்கு வந்தோம், இங்கே வேலை செய்ய தானே வந்தோம், ஸோ அதனால் அந்த வேலையை நம்ம பார்க்கலாம், அதெல்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அங்கே இருக்கவங்களுக்கு அது மோட்டிவ் ஆகுது, சரி ஓகே நீ சொல்கிறதும் சரிதான், இது ரூமர் தானே, இது ரூமரே இது ரூமராகவே இருக்கட்டும், நம்ம இதை உண்மையாக்கக்கூடாது, என்ன தான் வந்து நம்ம டீம் லீடர் வராரோ இல்லையோ நம்ம நம்ம வேலையை பார்க்கணும் செய்யணும்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பேபி பாட்டிலை செக் பண்ணுறது, இந்த பேபி ப்ராடக்ட்ஸ் என்னென்ன இருக்கோ இது எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட் பண்ணுறது செய்கிறது, இது எல்லாருமே வந்து பண்ணுறாங்க. அந்த ரீடிங் எடுக்கிறது அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம ஹீரோயினும் மற்றவங்களும். அப்போ நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு வந்து பார்க்குறாரு என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது செய்யறது இதெல்லாம் வந்து பார்க்குறாரு செய்கிறாரு நம்ம நம்ம ஹீரோயினும் அவங்க கூட இருக்கவங்களும். அப்போ கூட நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ வரலையேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் நம்ம ஹீரோவா ஹீரோயின் இப்படி பண்ணிட்டாங்களே செஞ்சிட்டாங்களே அப்படின்ட்டு இது எல்லாத்தையும் யோசிச்சுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் அவங்களோட டீமும் வந்து ரொம்ப கடுமையாக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இது பத்தாது நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டும் வந்து அவங்க கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அதான் நம்ம ஹீரோயினும் ஹீரோவோட கூட ஒர்க் பண்ணுறவங்களும் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சிருந்தாலும் நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா சுத்தமாக வந்து ஒர்க்கில் இன்ட்ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி காட்டுறாரு. அவர் பாட்டுனா அவர் இஷ்டத்துக்குன்னு இருக்காங்க. இங்கே அவங்களா இவங்களா அந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து டே அண்ட் நைட் செம்ம வந்து ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ணி வந்து எப்படியோ வந்து அந்த வேலையை வந்து முடிச்சிட்டாங்க. அவங்களோட ரிப்போர்ட் எல்லாமே ரெடியாக இருக்குது. அவங்க பேபி ப்ராடக்ட்ஸ் பற்றின அத்தனை டீட்டெயில்ஸுமே வந்து ரெடியாக இருக்குது. இது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சிருக்கோம், நம்ம உழைச்சதுக்கு ஒரு பலன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணார். பட் இதெல்லாம் வந்து ரிப்போர்ட் அப்ரூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம டீம் லீடர், அதாவது நம்ம ஹீரோ வந்து இதை பார்க்கணும் செய்யணும், அவர் வந்து இதை அப்ரூவ் பண்ணாதான் உண்டு அப்படின்றாரு. உடனே வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாருன்னா இந்த ரிப்போர்ட்டை நான் வந்து அவங்ககிட்ட போய் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்குள்ளேயே வந்து கரெக்டாக மூக்கு வேர்த்தவ நம்ம சேர்மேனோட பொண்ணு வந்து என்ன பண்ணுறா, ஒரு வேலை கொடுத்துட்றா. இந்த மாதிரி நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உடனே வந்து என்ன ஆகுதுன்னா என்னால் இப்போதைக்கு இந்த ரிப்போர்ட்டை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணாங்கன்னா பரவாயில்ல இதை நான் கொண்டு போய் கொடுக்குறேன், நான் போய் சைன் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோ வந்து பார்க்கணும்ல, ஸோ அதனால் வந்து இது பண்ணார். அடுத்த சீனே வந்து நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோக்கா செம்ம கடுப்பில் இருக்கார். ஸோ அந்த கோவத்தை எப்படியாவது வந்து வெளில நம்ம இது பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஸ்விம்மிங்கும் வந்து போய் பண்ணிகிட்ருக்காரு நம்ம ஹீரோ வந்து. அப்போ கூட நம்ம ஹீரோ வந்து கொஞ்சம் கூட வந்து அந்த கோவத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியல. அப்போது நம்ம நம்ம ஹீரோயின் கிட்ட பேசினது, அங்கே ஜேஜூவில் எப்படி இருந்தது, அப்புறம் இங்கே வந்து என்ன ஆச்சு அப்படி இப்படிலாம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார் பாவம் அந்த மனுஷன். ஆனால் அப்போ வந்து பார்த்து கரெக்டாக நம்ம ஹீரோயினும் வந்து அங்கே வந்து வந்துடுறாங்க. ஹீரோயின் வந்த அப்புறமா என்ன ஆகுதுன்னா நம்ம ஹீரோவுக்கு இன்னும் கடுப்பாகுது. உனக்கு என்ன, நீ யார் கூட வேணாலும் போவ, என்ன வேணால் பண்ணுவ செய்வ, நான் வந்து உன்னை அப்படி பார்க்க நான் வந்து இனிமேல் உன்னை அப்படி பார்க்க விட மாட்டேன், நீ உன் டேலண்ட் வச்சு என்ன வேணால் பண்ணுவ செய்வ, நீ உன் உன்னோட இதுக்காக உன்னோட சுயநலத்துக்காக மட்டும்தான் நீ இப்படிலாம் பண்ணுவ அப்படி இப்படின்னு சொல்லி பாவம் ஹீரோயினை ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் பேசுகிறாரு. பட் இருந்தாலும் வந்து நம்ம ஹீரோயின் வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி நான் என்னை வந்து என்னை நீங்கள் என்ன வேணால் பேசுங்க செய்யுங்க, அது நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்கோம் செஞ்சுருக்கோம், நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி லக்ஸரியஸான ஆள்லாம் கிடையாது அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசுகிறாரு செய்கிறாரு பேசுகிறாங்க செய்கிறாங்க நம்ம ஹீரோயின். உடனே வந்து நம்ம ஹீரோ வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படிலாம் பேசுவ அப்படின்றாங்க. அப்போ உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு டீம் லீடராக ஒரு டீம் லீடராக நீங்கள் எங்கள் கூட இருக்கணும், அதை விட்டுட்டு உங்கள் வேலையை விட்டுட்டு நீங்கள் இங்கே பாட்டுன்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் டீம் ஆளுங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்படி வந்து நம்ம ஹீரோ உடனே வந்து சொல்கிறாரு, அப்படி நீ கவலைப்படுற மாதிரி இருந்தால் நீ உன் வேலையை விட்டுட்டு போயிடு, அப்போ தான் நான் அங்கே வருவேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வந்து பிடிவாதமாக வந்து இங்கே சொல்கிறாரு. நம்ம ஹீரோயினுக்கு வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி முட்டி போட்டு வந்து நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக வந்து நம்மளோட என்னோடய டீமை வந்து நீங்கள் இப்படி பேசாதீங்க செய்யாதீங்க, நான் பண்ண தப்புக்கு என்ன வேணால் வந்து என்ன வேணால் செய்யுங்க, அதுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ண ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஓகே சொல்லாமல் இருக்காதீங்க, தயவு செஞ்சு இந்த ரிப்போர்ட்டை பாருங்கள், நாங்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு வந்து இந்த ரிப்போர்ட்டை ரெடி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு வேணால் இது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் இந்த ரிப்போர்ட் எங்களுக்கு வந்து எங்களோட வாழ்க்கை, ஏன்னா இதை வச்சு தான் எங்களோட வேலை அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லி இதை தயவு செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோ கிட்ட ரொம்ப ப்ளீஸ் பண்ணி கேட்குறாங்க. நம்ம ஹீரோவாக அதை கொஞ்சம் கூட வந்து யோசிக்காமல் என்ன பண்ணுறாரு, அந்த ரிப்போர்ட்டை தூக்கி அப்படியே ஸ்விம்மிங் பூலில் வந்து தூக்கி போட்டுடுறாரு. உடனே வந்து நம்ம ஹீரோயினுக்கா இதை பார்த்த உடனே ஒரு மாதிரி வந்து ஷாக் ஆகி ஐயோ அப்படின்ற மாதிரி அந்த பேஜஸ்லாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு விஷயம் வந்து இது என்னென்னா, இங்கே அவங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியாது. ஸோ அவங்க கீழே போக போக தண்ணி ஆழமாக ஆழமாக அந்த பேப்பர் எடுக்கணுன்ற முடிவில் தான் இருக்காங்களே தவிர தண்ணி ஆழமாக ஆழமாக அவங்களுக்கு ஸ்விம் பண்ண முடியல. அவங்க அவங்க ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. அப்போ தான் பார்த்து கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோயினை வந்து அங்கே வந்து காப்பாற்றிடுறாரு. அதோட இந்த எபிசோடு வந்து இங்கே முடியுது. அதுக்கப்புறம் என்ன ஆகுச்சுன்னா, கூடி சீக்கிரமே வந்து அப்லோட் பண்ணுறேன்.